ஓம் நம சிவாய. நம்ம அன்றாட வேலையை பார்க்கும்போது, இல்லை எங்கேயாவது ஒரு பயணம் போகும்போது, நமக்கு எதிரே நம்ம ஒரு பேருந்தில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நம்மளை கடந்து செல்கின்ற ஒரு துறவி, ஒரு காவி உடுத்திய ஒரு நபரை காணும்போது நம்ம மனம் வந்து ஒரு பதைபதைக்கும், ஒரு ஏக்கம் கொள்ளும். அவர்களை வந்து நம்மளால் திரும்பி பார்க்காம இருக்க முடியாது. தொடர்ந்து நம்மளுடைய பார்வை அவங்க மேலே இருக்கும். கடந்து போகிற வரையும் நம்ம அவங்கள பார்த்துட்ருப்போம். போலின்னு சொல்கிறது, இவங்க வந்து உண்மையான ஆன்மீகவாதி இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் அந்த காவி ருத்ராட்சம் சடைமுடி வைத்தவங்க நம்மளை கடந்தாலே நமக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். இந்த மாதிரி வாழ நினச்சேன்னா இங்கே நின்றுட்டுருக்கேன், அங்கே ஒருத்தவங்க போயிட்டுருக்காங்க, நான் நினைத்த காரியம் கண்ணால் பார்க்குற மாதிரி ஒரு விருப்பம் இருக்கும் மனதில், ஒரு ஏக்கம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஆசையோ இல்லை ஒரு வேலையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக செய்கிறதோ எதுவும் கிடையாது. சன்னியாசம் போகிறவங்க வந்து பயந்து போ ஓடிடுறாங்க, குடும்பத்தை பார்க்க முடியல, சோம்பேறியாக இருக்கவங்க போகிறாங்க அப்படின்ற எண்ணங்கள் எல்லாமே வரும். யாருமே வந்து இந்த தன்னலம் அப்படின்ற ஒன்று ஒரு சக மனிதன் வந்து விடவே மாட்டான். தன்னலம் அப்படின்னு பார்க்கும்போது தனக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வீடு, அதில் வந்து போதும் அப்படின்ற அளவுக்கு எல்லோரும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உடைகள், மற்ற பொருட்கள் எல்லாமே வைத்து ஒரு ஏழையாக இருந்தாலுமே இதெல்லாம் இருந்து தான் வாழ்வாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு அடிப்படை தேவைகளை விட்டு ஒருத்தவங்க விலகுறாங்களே, வீடு, உணவு, உடை எல்லாம் மறந்து வெளியில் போய் அமர்றது வந்து அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. வீட்டிலே ஒரு ஒரு சில பிரச்சனைகள் வந்து ஒரு பெரியவங்க மேலே ஒரு சத்தம் போட்டு ஏதோ ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா அவங்கள வெளியில் போக சொல்லுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் விடுவாங்க. நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், ரொம்ப கொடூரமான நபர்கள் வந்து இதெல்லாம் செய்வாங்க. அப்போ அவங்களால அந்த வேதனை தாங்க மாட்டாமல் சொல்லி அழுவாங்க, இப்படி வந்து என்னை விட்டுட்டாங்க, என்னை வெளியில் போகணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வெளியில் போ, தனியாக இரு அப்படின்ற விஷயங்கள்லாம் வேதனை தரக்கூடியது மற்ற மனிதர்களுக்கு. ஆனால் அதை தானே விரும்பி ஏக்கம் கொண்டு ஏற்றுக்கொள்வது, அது ஒரு பொக்கிஷம் மாதிரி ஏற்றுக்கொள்வாங்க அந்த துறவரத்தை. அப்போ வந்து என்ன துறவரத்தில் என்ன கொடுக்க போகிறாங்க? ஏதாவது பொருள், பணம் ஏதாவது கொடுக்க போகிறாங்களா? இல்லை. அதை விட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க போகிறாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லி விலகி போகிறாங்க. எதை விட்டாலும் ஒருவன் ஒரு மனிதர் வந்து தங்கும் இடம், உணவு இதெல்லாம் எதிர்பார்க்காம ஒரு விஷயத்துக்கு போகிறாங்க. நம்ம வந்து ஏதோ ஒரு நாள் வேணால் இதை செய்யலாம், ஒரு விரத நாளில் ஒரு உணவு எடுத்துக்காமல் வேணால் இருக்கலாம். ஆனால் எல்லா நாளுமே வந்து ஒரு உணவு கிடைக்குமா என்ன அப்படின்றது தெரியாது. எல்லா நேரமும் உணவு கிடைக்குமா அப்படின்றது. அப்போ பசியை துறந்தவர் இப்போ இங்கேருந்து கிளம்பிடுறாங்க அப்படின்னாலே பசியை துறந்தாச்சு, அங்கே கிடைக்குமா என்னன்னு தெரியாது, ஆனால் கிளம்புறோம். அப்படி பார்க்கும்போது ஒரு பொதுவான விஷயங்கள் எதுவுமே இருக்காது. அப்போ வந்து இந்த உடல் உடலில் ஒரு துளி பற்று வைத்திருந்தாலும் துறவுக்கு நகர முடியாது. தன்னையே மறந்து அந்த ஒரு நொந்து போன நிலைன்னு சொல்லலாம். நொந்து போகிறதுனா ரொம்ப கவலை கொள்வது கிடையாது, சலித்து சலித்து போய் எதுவும் வேண்டாம், நிலை இல்லாததை நான் ஏன் வந்து வச்சுட்ருக்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் இதை பார்த்து சொல்லக்கூடியவங்க அன்றாட வேலையிலேருந்து தப்பிக்க பார்க்குறாங்க அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஆகையால் பார்த்தா நம்மளுடைய அந்த ஆசை எல்லாமே ஏக்கம், இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு கெட்ட எண்ணங்கள் வராது, ஒரு ஆன்மீக அமைதி கிடைக்கும். இப்படிப்பட்ட நபர்களை நம்ம எங்கேயாவது சந்திக்கணும், போய் பேசணும் அப்படின்ற மனது ஆசை கொள்ளும். இல்லை இறைவன் நம்மளை எப்படிலாம் வந்து சோதிச்சு பார்ப்பார் அப்படின்னு பார்த்தா, ஒரு துறவி வந்து ஒரு ஒரு பிச்சை கேட்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து உணவு கேட்டால் நம்ம ஏற்றுப்போம், பணம் கேட்டால் நம்ம வந்து ரொம்பவே கோவப்படுவோம். இது எப்படி ஒரு துறவரம் வந்தவங்க பணம் எப்படி கேட்கலாம் அப்படின்ற கேள்விகளை நம்ம எழுப்புவோம். ஆனால் நம்ம கொடுக்க